நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். வேடச்சந்தூர் அருகே நடுரோட்டில் லாரி கவிழ்ந்து விபத்து. கிருஷ்ணகிரியிலிருந்து திண்டுக்கல் நோக்கி கல் தூண்கள் ஏற்றிக்கொண்டு செந்தில் என்பவர் ஓட்டி வந்த லாரி வேடச்சந்தூர் அருகே நடுரோட்டில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து வேடச்சந்தூர் போலீசார் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் புலியூர் நத்தம், ஜோகிப்பட்டி மற்றும் புளியமரத்துக்கோட்டை ஆகிய ஊராட்சிகளில் ரூபாய் ஏழரை கோடி மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இன்று திறந்து வைத்து ரூபாய் எட்டாயிரத்தி இருநூற்றி எட்டு கோடி மதிப்பீட்டிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் திலகவதி, ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ஐயம்மாள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சகுந்தலா பாலச்சந்திரன், ஒட்டன்சத்திரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் காமராஜ், ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் பழனிசாமி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் பூரணம் ஜோதீஸ்வரன், அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் உப்பாறு டேம் சாலையில் உள்ள தனியார் பள்ளியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயின்று வருகின்றனர். இங்கு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு உடுமலையில் உள்ள மிலிட்டரி ஆர்மி தேசிய படை பயிற்சி அளிக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பள்ளியில் பயிலும் பதினேழு மாணவர்களுக்கு இரவு நேரங்களில் பாலியல் சீண்டல் செய்ததாக கூறப்படும் வார்டன் சரண் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கொடைக்கானல் அருகே ஒற்றை காட்டு யானை மர்மமான முறையில் உயிரிழப்பு, வனத்துறையினர் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பெத்துப்பாறை அருகே உள்ள கோடைகிரி பகுதியில் ஒற்றை காட்டு யானை உயிரிழந்து கிடப்பதாக அப்பகுதியை சேர்ந்த மக்கள் கொடைக்கானல் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கேரள சபரிமலை ஐயப்ப சுவாமிக்கும் வாவர்க்கும் எந்த பந்தமும் இல்லை என மூன்று தேவ பிரசன்னத்தில் அறியப்பட்டது. அதனால் சபரிமலையில் உள்ள வாவர் நடையை அப்புறப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தகவல். கோவை கணுவாய் அருகே உள்ள திருவள்ளுவர் நகரில் வனவிலங்கு சிறுத்தை தென்பட்டதால் அப்பகுதி பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். உடனே வனத்துறைக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல்லில் இருந்து கோவைக்கு பதிமூன்றாம் தேதி மதியம் சிறப்பு ரயிலாக வந்த அதிவிரைவு ரயிலில் உள்ள கழிவறை மற்றும் குழாய்களில் தண்ணீர் இல்லாமல் பயணிகள் தவித்தார்கள். இதில் முதியவர்கள் படும் வேதனை கடுமையாக இருந்தது. பயணிகளிடம் பணம் வாங்கும் நிர்வாகம் இதை கண்டு கொள்ளாதது தவறு என்று பயணிகள் தங்கள் மனக்குமுறலை வெளிப்படுத்தினார்கள்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.